கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் பதினான்கு. மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பார்வைக்கென்று வாழாமல், மனுஷனை பிரியப்படுத்தும்படி வாழாமல், கர்த்தருக்கு உண்மையாய் அவருக்கு பயந்து அவரை உண்மையாக நேசித்து வாழ வேண்டும். மத்தேயு இருபத்தி மூன்று பதினான்கில் மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனுஷன் பார்க்கும்படியாக வாழ்கிற அவர்கள் மனுஷனுடைய பார்வைக்கு தேவ பக்தி உள்ளவர்கள். ஏனெனில் நீண்ட ஜெபம் பண்ணி தங்களை தேவ பக்தி உள்ளவர்களைப் போல காட்டிக்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய கிரியையோ விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிற கிரியை. அதாவது விதவைகளை, ஏழை எளிய ஜனங்களை வஞ்சித்து அவர்களுடைய நீதியை புரட்டி அவர்களுடைய உடைமைகளை அபகரித்து அவர்களை வாழ விடாதபடிக்கு அவர்களுடைய சமாதானத்தை கெடுத்து போடுகிற கிரியை. அப்படிப்பட்ட கிரியையை கர்த்தர் விரும்புவாரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மிலே இப்படிப்பட்ட கிரியை வெளிப்படுகின்றதா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நன்மை செய்ய நம்மால் முடியுமானால் ஏழை எளிய ஜனங்களுக்கு, விதவைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். மனுஷன் பார்க்க வேண்டுமென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும். அதையே கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆனால் பிறரை வஞ்சித்து அபகரித்து பிறருடைய நிலத்தை, பிறருடைய பொருட்களை, பிறருடைய உடைமைகளை நாம் வஞ்சித்து ஒருவேளை நாம் வாழ்வோமானால் நாம் இப்பொழுதே மனம் திரும்ப வேண்டும். இது நிமித்தம் அவர்கள் அதிக ஆக்கினை அடைவார்கள் என்று வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. ஒருவேளை நாம் பிறருடைய பொருட்களை, பிறருடைய நிலத்தை வஞ்சித்து நாம் வைத்திருப்போமானால் நாம் அதிக ஆக்கினை அடையாதபடிக்கு கர்த்தரிடம் மன்னிப்பை கேட்டு அவர் ஆலோசனைப்படி வாழ்வோம். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதியோடும் நியாயத்தோடும் நன்மை செய்கிறவர்களாகவும் நம்மிடத்திலிருந்து நற்கிரியைகள் வெளிப்படுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். நற்கிரியை இல்லாத வாழ்க்கை வீணானது. சபையில் ஊழியக்காரர்களுக்கு முன்பாக விசுவாசிகளுக்கு முன்பாக நாம் நீண்ட ஜெபம் பண்ணி வேத வார்த்தைகளை கை கொள்வதைப் போல நாம் காட்டி கொண்டிருக்கலாம். வெளியில் பிறரை துன்பப்படுத்தி பிறருடைய சமாதானத்தை கெடுக்கிற வாழ்க்கையாக காணப்படலாம். சின்ன சின்ன காரியங்களுக்காக பிறரை காயப்படுத்தி குற்றப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இரண்டு வேஷம் போட்டு கொண்டிருக்கின்றோமா? இப்பொழுதே மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி பார்ப்போமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை மன்னித்து ஆக்கினையை நம்மிடமிருந்து அகற்றுவார். கர்த்தர் இருதயத்தை ஆராய்கிற தேவன். ஆகவே நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், கிரியைகள் எப்படி வெளிப்படுகின்றது என்பதை ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடம் திரும்புவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்து நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து வழி நடத்துவாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஏழை எளிய ஜனங்களை, விதவைகளை, திக்கற்ற பிள்ளைகளை ஒருபோதும் நாங்கள் ஒடுக்காதபடிக்கு, எந்த விதத்திலும் அவர்களை நாங்கள் காயப்படுத்தாதபடிக்கு, நீர் அருவருக்கிற எந்த காரியத்தையும் நாங்கள் செய்யாதபடிக்கு உமக்கு பிரியமாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.